நீங்க கவனிச்சிருக்கீங்களா? நம்ம இந்தியாவுல ஒரு இந்தியன் இன்னொரு இந்தியனை வெறுக்கிறான், வட இந்தியன் தென்னிந்தியனை வெறுக்கிறான், கேரளாக்காரன் தமிழனை கிண்டல் பண்றான், ஆங்கிலம் பேசுறவனை பார்த்தா நடிக்கிறான் அப்படின்னு சொல்றது, தாய்மொழியில பேசுறவனை பார்த்தா ரொம்ப லோக்கல் இவன் அப்படின்னு சொல்றது. அப்படின்னா நாம ஏன் நம்மளையே வெறுக்கிறோம்? இது வெறும் வெறுப்பு இல்ல, இது ஒரு மனநிலை. இந்த மனநிலையோட பேர் colonial mindset. அதாவது ஆங்கிலேய ஆட்சி காலத்துல நமக்கு ஊட்டப்பட்ட தாழ்வு மனப்பான்மை. அந்த சமயத்துல நமக்கு சொல்லி சொல்லி நம்ப வச்சாங்க, நீங்க எதையுமே சரியா செய்ய மாட்டீங்க, வெளிநாட்டு கலாச்சாரம் தான் மேல் அப்படின்னு. அந்த எண்ணம் இன்னும் நம்மளோட மனசுல ஆழமா பதிஞ்சு போயிடுச்சு. பிரிட்டிஷ் அரசாங்கம் ஒரு பெரிய யுக்திய பண்ணாங்க. வட இந்தியன் வெர்சஸ் தென்னிந்தியன், ஹிந்து வெர்சஸ் முஸ்லிம், உயர் ஜாதி வெர்சஸ் தாழ்ந்த ஜாதி. இந்த divide and rule கொள்கை முடிஞ்சு போயிருச்சு. ஆனா அதோட விளைவு இன்னும் நம்மளோட வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கு. இப்போ சமூக ஊடகங்கள்ல பாருங்களேன், யாராவது ஒருத்தவங்க வெற்றி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்கள பாராட்டாம அவன் எங்க ஊருக்காரன் இல்ல போ அப்படின்னு சொல்லி விட்டுடுறது. நம்ம நாட்டிலேயே ஒரு விஷயம் சாத்தியமானுச்சு அப்படின்னா கூட நாம அதை நம்ப மாட்டோம். ஆனா அதே விஷயத்த கமலா ஹாரிஸ் அமெரிக்காவுல பண்ணாங்க அப்படின்னா வாவ், இந்தியன் பிரைடு அப்படின்னு சொல்றது. அப்போ நம்ம மதிப்பு நம்ம நாட்டுல இல்ல, வெளிநாட்டு லேபிள் வந்தாதான் அதுக்கு மதிப்பு இல்லையா? இது இன்னொரு காரணம். நம்ம ஊருக்காரன் நம்மளை விட மேல போயிட்டான் அப்படின்னா அவனை எப்படியாவது கீழே புடிச்சு இழுக்கணும் அப்படிங்கிற மனநிலை. நம்மள ஒருத்தர் வெற்றி பெற்றாரு அப்படின்னு வச்சுப்போம், அவனுக்கு லக்கு தான் போ அப்படின்னு சொல்றது. அவன் உழைச்சுதான் முன்னேறினான் அப்படின்னு சொல்றதுக்கு நமக்கு மனசே வராது. இதுதான் நம்ம சமூகத்தோட வளர்ச்சியை தடுக்கிற மிகப்பெரிய மனநிலை. எல்லாமே ஒரே நாள்ல மாறாது. ஆனா அந்த ஆரம்பம் நம்மள்டேந்து இருக்கட்டுமே. ஒருத்தர் நல்லா பண்றாங்க அப்படின்னா பாராட்டுங்க, நம்மளோட கலாச்சாரத்துக்கே மதிப்பு கொடுங்க. பிரதேசம், மொழி, சாதி, மதம் இது எல்லாத்தையும் விட மனித நேயத்தை தான் மேலா பார்க்கணும். நான் இந்தியன் அப்படின்னு சொல்றப்போ உண்மையா பெருமைப்படணும். நாம ஒரே ஜாதி தான், மனித ஜாதி. நம்ம எல்லாருக்கும் ஒரே நாடு இந்தியா. வெறுப்பு இல்லாத மனசுதான் நம்ம நாட்டுக்கு உண்மையான சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை நாம நம்ம மனசுல இருந்து ஆரம்பிக்கணும். இந்த வீடியோ உங்களை சிந்திக்க வச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. இப்போ நீங்க சொல்லுங்களேன், இந்தியர்கள் ஒருத்தர் ஒருத்தர் மதிக்கணுமா, இல்லைன்னா இன்னும் நம்மளோட மனசு மாறணுமா?